நிராகரிக்கும் போதுதான் புரிய வரும். வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் முன் நீ மட்டும்தான் வேண்டும் என்ற அளவுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். நீங்கள் காயப்படும் நிலையே வந்தாலும் ஒருபோதும் உங்களை நியாயப்படுத்திக் கொள்ள பிறரை காயப்படுத்தி விடாதீர்கள். கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். நீங்கள் ஒருவரின் வாழ்வில் விளக்கேற்றினால் அது உங்கள் வாழ்வையும் வெளிச்சமாக்கும். உங்கள் கோபத்தை தூண்டுபவர்கள் மிகப்பெரிய மனநோயாளிகள். அவர்களை சிரித்துக்கொண்டே கடந்து விடுங்கள். உங்களை புரிந்து கொண்டவர்களிடம் உண்மையாக இருங்கள். உங்களை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஊமையாகவே இருந்து விடுங்கள். அழகு என்பது உருவத்தில் இல்லை, நடத்தையில் இருக்கிறது. அடுத்தவர்களை தரம் தாழ்த்தி பேசுவதெல்லாம் நம் தரத்தை நாமே குறைத்துக் கொள்ளும் செயல் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உன் விழி கலங்க வேண்டும் என்று இங்கு பல பேர் ஆசைப்படுகிறார்கள். அவர்களுக்கு பதிலடி கொடுக்க உனக்கு ஆயுதம் எதுவும் தேவையில்லை. உன் முகத்தில் சிறு புன்னகையை விதைத்துவிடு, அதுவே போதும். நம்மை விட்டு யாராவது பிரியும் போது நமக்கு வலித்தால் அதில் அவர்கள் காட்டிய பாசம் தெரியும். அப்படி நமக்கு வலிக்கவில்லை என்றால் அந்த உறவின் வேஷம்தான் காரணமாக இருக்கும். வரமாக கிடைத்த உறவுகளை உங்கள் அலட்சியத்தால் இழந்து விடாதீர்கள். காலம் கடந்த பின் தவறை உணர்ந்து ஒரு பயனும் இல்லை. எதிரியை எதிரே வை, துரோகியை தூர வை, உண்மையான விசுவாசம் கொண்டவர்களை மட்டும் இதயத்தில் வை. சிலருக்காக நாமும் நமக்காக சிலரும் செய்யும் சின்ன சின்ன செயல்கள் மட்டுமே வாழ்க்கையை அவ்வப்போது அழகானதாக்கிக் கொண்டிருக்கிறது. உனது கனவுகளை நீ நனவாக்க தவறினால் பிறர் அவர்களது கனவுகளை நிறைவேற்ற உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். நேர்மையும் உண்மையும் இல்லாத போது அன்பை மட்டும் வைத்து எதையும் சாதித்து விடலாம் என்று நினைத்து விடாதே. வாழ்க்கையை அழகாக ரசித்து வாழத் தெரிந்தவர்களுக்கு இன்பம் மட்டுமல்ல, துன்பமும் சுவாரஸ்யமே. ஒவ்வொரு மலர்களுக்கும் ஒவ்வொரு மனம் உண்டு, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. இவை இரண்டையும் மாற்ற முடியாது. உங்களுக்கு பிடித்தது போல் வாழுங்கள். உங்களை பிறருக்கு பிடிக்க வேண்டும் என்று வாழாதீர்கள். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நாடாமல் இருப்பதே நல்லது. வருத்தத்தை ஒரு சிலரே புரிந்து கொள்கிறார்கள். சிலர் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். பலர் அதையும் கேட்பதில்லை. வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை சங்கடங்களாக. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும்.
விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணங்கள். பழி வாங்குதல் வீரம் அல்ல, அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்வதே உண்மையான வீரம். பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் பால் கெட்டுப் போகாது. அதுபோலத்தான் நாம் மட்டும் சரியாக இருந்தால் போதாது, நம் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். ஞானிகளிடமும் தலை சிறந்த ஆசான்களிடமும் சரியாக கற்றுத் தேர்ந்தாலும் உன் வாழ்க்கையில் உன் அனுபவங்கள் மட்டுமே உன்னை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும் வல்லமை கொண்டுள்ளது. காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறு இல்லை. கண்டும் காணாமல் போனவர்களை தேடி உன் வாழ்க்கையை நீ வீணடித்து விடாதே. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, வாங்குபவருக்கு அது பெரியது. எடுப்பது சிறியது என்று திருடாதே, இழப்பவருக்கு அது பெரியது. வார்த்தைகளை வைத்து விவாதம் செய், வதம் செய்யாதே. சில வார்த்தைகள் மரணம் வரை வதைக்கும். பேசும் அவசியம் வந்தால் பேசிவிடு, எதிர்க்கும் அவசியம் வந்தால் எதிர்த்துவிடு. இரண்டும் இல்லை என்றால் நீ அடிமைதான் இறுதி வரை. தகுதி இல்லாதவனிடம் விவாதிக்காதே, அவனிடம் விவாதிப்பதால் உன் தகுதி குறையும், அவன் தகுதி உயரும். உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு உன்னை தேடி வரும் அளவுக்கு. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது. எதிர்காலம் என்பது முக்காலத்தில் ஒரு காலம் மட்டுமல்ல, நம்மை ஏளனமாக பேசும் சிலருக்கு நம்மை நிரூபித்து காட்ட இறைவன் கொடுத்த பொற்காலம். உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதீர்கள். உங்கள் வார்த்தைகளை காட்டிலும் உங்கள் அமைதி உங்களுக்கு மதிப்பை கொடுக்கும். ஒருபோதும் பிறரை குறை கூறாதீர்கள். பிறரை குறை கூறி பெருமை தேடும் எவருமே அவரது சொந்த வாழ்வில் மன நிறைவை பெறுவதில்லை. வேதனைப்படுத்தியவர்களை வேரோடு மறந்துவிடு, அன்பு செலுத்தியவர்களை ஆயுள் வரை நினைத்திரு. தெரிந்த சிலரிடம் கொடுத்த பணமும் தெரியாத சிலரிடம் காட்டிய பாசமும் பல சமயம் திரும்ப கிடைப்பதே இல்லை. வேண்டாததை கண்டு அமைதியாக விலகிக் கொள்பவர் ஆயிரம் வார்த்தைகள் பேசி தர்க்கம் புரிபவரை விட வலிமையானவர். நல்ல மனிதர்களை நீங்கள் காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று ஒருபோதும் சண்டை செய்ய மாட்டார்கள். ஆனால் சத்தமில்லாமல் உங்களிடமிருந்து விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். யார் ஒருவர் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கிறாரோ அவருக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் அபரிமிதமாக வந்து சேரும். யாருக்கும் விளக்கம் கொடுத்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே அவர்கள் காதில் விழும். ஒருவர் இறந்த பின்பு பிணத்தோடு பிணமாக நிற்பதை விட உயிரோடு இருக்கும்போது அன்போடு உயிருள்ள மனிதனாயிரு. நாம் ஒரு நாள் இறக்கப் போகிறோம் என்பதை நினைவில் கொள்ளாமல் இருப்பது கூட மிகப்பெரிய அறியாமைதான். நம்மை காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதால் தான் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது.
அருகதையற்றவர்களை நமது எதிரியாக கருதும் போது நம்மையும் அறியாமல் அவர்களை நமக்கு சரிசமமாக கருதுகிறோம் என்பதை நினைவில் வையுங்கள். நமக்கு எதிரியாக இருக்கக்கூட ஒருவருக்கு தகுதியும் அருகதையும் இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். யாரையும் வெறுக்காதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள். கடவுளின் மீது நம்பிக்கை வையுங்கள். எப்போதும் சிரியுங்கள், நிதானமாக இருங்கள். மகிழ்ச்சி எப்போதும் உங்களோடு இருக்கும். எண்ணம் என்னும் அஸ்திவாரத்தில் தான் நாம் நம்முடைய வாழ்வு என்னும் வீட்டை கட்டுகிறோம். எண்ணம் எப்படியோ அப்படியேதான் நம் வாழ்வும் அமைகிறது. அமைதியற்ற கடல்தான் சிறந்த மாலுமியை உருவாக்குகிறது. மேடு பள்ளம் நிறைந்த சாலைகள் தான் சிறந்த ஓட்டுநரை உருவாக்குகிறது. இன்பமும் துன்பமும் நிறைந்த வாழ்க்கைதான் சிறந்த மனிதனை உருவாக்குகிறது. தான் சிறந்த மாலுமியை உருவாக்குகிறது. மேடு பள்ளம் நிறைந்த சாலைகள் தான் சிறந்த ஓட்டுநரை உருவாக்குகிறது. இன்பமும் துன்பமும் நிறைந்த வாழ்க்கைதான் சிறந்த மனிதனை உருவாக்குகிறது. அடியே படாமல் வலிக்கச் செய்வதும் வார்த்தைகள்தான். மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவதும் அன்பான ஆறுதலான வார்த்தைகள்தான். அறிவுரை கேட்டு திருந்தும் மனிதனாக இருக்க வேண்டுமே தவிர அடிபட்டு திருந்தும் மனிதனாக இருக்கக்கூடாது. பிறருடைய தவறை மன்னிக்கும் மனநிலை நமக்கு இல்லாத போது பிறருடைய தவறை கண்டிக்கும் அதிகாரமும் நமக்கு இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் நேசிக்கும் அளவுக்கு நமக்கு அன்பானவர்களும் நம்மை நேசித்தால் மட்டுமே அன்பு முழுமை பெறுகிறது. வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் தான் இந்த உலகில் தலை சிறந்த தம்பதிகள். காயப்படுகிறோம். உரிமையாய் இருப்பதால் தான் அதிகம் கோபப்படுகிறோம். நேர்மையாய் இருப்பதால் தான் அதிகம் சோதிக்கப்படுகிறோம். கையெடுத்து கும்பிட நீ கடவுளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மனிதனாக இருந்தாலே போதும். பணத்திற்காக வரும் அன்பு பாதியில் போய்விடும். காரணத்துடன் வரும் அன்பு காலம் கடந்த பின் காணாமல் போய்விடும். உள்ளத்தால் வரும் அன்பு மட்டுமே உயிர் உள்ளவரை உன்னுடன் இருக்கும். மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். நன்றியும் மன்னிப்பும் உங்களிடம் அதிகமாக இருந்தால் பிறருடைய மனதில் உங்களுக்கென்று ஒரு தனி இடம் உண்டு. சில உறவுகளிடம் உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. நம் சிரிப்பில் உள்ள வலிகள் நம்மை உண்மையாக புரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே தெரியும். புரிதல் இல்லாத இடத்தில் புலம்பினாலும் தீராது. புரிதல் இருக்கும் இடத்தில் புலம்பல்களே இருக்காது. உனக்கு சரியாக நடிக்க தெரியவில்லை என்றால் உன்னை சுற்றி உள்ள யாருக்கும் உன்னை பிடிக்காது. புதியதாய் புண்ணியத்தை தேடுவதை விட்டுவிட்டு செய்த தவறுகளை சரி செய்து பாவத்தை துடைத்தெடுங்கள். எல்லாமுமாய் இருந்த ஒரு உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்திற்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு.
ஒருவர் அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கை வெறுத்து போனாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் நம் வாழ்க்கையே ஆரம்பமாகிறது. உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துகளுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. அன்பின் மிகப்பெரிய சிக்கலே அதை விட்டு வெளியேற முடியாததும் அதில் வேறு ஒன்றை பொருத்தி பார்க்க முடியாததும் தான். பலசாலிகள் என்று இந்த உலகில் யாரும் இல்லை. அடுத்தவர்களுடைய பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்பவர்கள்தான் பலசாலிகளாக வலம் வருகிறார்கள். நமக்கான உயர்ந்த உணர்வு நம் சுய மதிப்பு மட்டுமே. நீ விரும்புவதை செய்வதில் உன் சுதந்திரம் அடங்கி உள்ளது. நீ செய்வதை விரும்புவதில்தான் உன் மகிழ்ச்சியே அடங்கி உள்ளது. யாரையும் சாதாரணமாக நினைத்து விடாதே. வேண்டா வெறுப்பாய் சந்திப்பவர்கள் கூட சில சமயம் நமக்கு பேரன்பை தந்துவிட்டு கடந்து விடுவார்கள். மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் பேரன்பு கொண்டு நேசிக்கப்பட்டவர்கள். உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கையும் அன்பும் மட்டும்தான். ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு எல்லோரிடமும் ஒதுங்கி நிற்பதை விட தேவையில்லாதவர்களை ஒதுக்கிவிட்டு நிற்பதே. பேசி தீர்க்க முடியாத ஒன்று துரோகம் மட்டுமே. நல்ல இதயங்கள் மற்றவர்களை என்றென்றும் மகிழ்வித்தே அழகு பார்க்கும். வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்கள் சிலரை மென்மையாக்குகிறது, சிலரை வன்மையாக்குகிறது. தெரியாமல் தவறு செய்தவன் அதை பற்றி விவாதிப்பதில்லை. தெரிந்தே தவறு செய்தவன் அதை பற்றி விவாதிக்காமல் விடுவதில்லை. உன்னை நம்பியவரை ஏமாற்றாதே. உனக்கு உதவி செய்தவரை மறக்காதே. உன்னை நேசித்தவரை வெறுக்காதே. பக்கபலமாக இருக்க வேண்டிய உறவுகள் கூட சில தவறான புரிதல்களால் நம்மை பலவீனப்படுத்தி செல்கிறது, வார்த்தைகளாலும் செயல்களாலும். நாம் தவறு செய்தால் வக்கீலாக மாறிவிடுகிறோம். அடுத்தவர் தவறு செய்தால் நீதிபதியாக மாறிவிடுகிறோம். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து சென்று விடுங்கள். நடப்பது நடக்கட்டும். மாற்ற முடியாத சூழல் என்ற ஒன்று எதுவும் இல்லை. உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையும் மாறக்கூடியதே. நீங்கள் விரும்புவதை விட நீங்கள் விரும்பாதவற்றை பற்றியே அதிகம் சிந்திப்பதால் தான் நீங்கள் விரும்பும் சில காரியங்கள் உங்களுக்கு இன்னமும் கிடைக்காமல் இருக்கிறது. உங்கள் சிந்தனைகளே உங்கள் செயல்களாகின்றன. எனவே உங்கள் சிந்தனைகளில் கவனமாக இருங்கள். உங்களின் ஒட்டுமொத்த சக்தியும் உங்கள் சிந்தனைகளில் பொதிந்திருக்கின்றன. எனவே விழிப்புடன் இருங்கள். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே சிந்தியுங்கள். உங்களுக்கு வேண்டாதவற்றை பற்றி நீங்கள் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருந்தால் உங்களுக்கு எதுவெல்லாம் வேண்டாமோ அதுவே உங்களை சூழ்ந்து இருக்கும். உங்கள் வாழ்வின் நிகழ்வுகள் எல்லாவற்றையும் உங்களை நோக்கி ஈர்ப்பது நீங்கள்தான். உங்கள் மனதில் நீங்கள் தக்க வைத்திருக்கும் காட்சிகள் வழியாக அவைகள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன.
உலக பணத்தில் 96% பணம் உலகத்தின் 1% மக்களிடம் மட்டுமே இருப்பது யதார்த்தமான நிகழ்வல்ல. அந்த 1% மக்களின் மனப்பான்மையே இதற்கு காரணம். உங்களை நீங்கள் ஒரு உணர்வு காந்தமாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் உணர்வு எதை சார்ந்து இருக்கின்றதோ அதையே நீங்கள் உங்களை நோக்கி ஈர்ப்பீர்கள். மனக்கண்ணால் நீங்கள் பார்ப்பது உங்கள் கைக்கு நிச்சயம் கிடைக்கும். கிடைக்குமா என்ற எண்ணம் உங்களை சிதைக்கும். ஒரே எண்ணத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் சிந்தித்தால் அந்த எண்ணமே உங்கள் வாழ்க்கையாக மாறும். உங்கள் எதிர்கால வாழ்வை உங்கள் சிந்தனையால் உருவாக்க முடியும். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே சிந்தியுங்கள். வேண்டாதவற்றை பற்றி ஒருபோதும் சிந்திக்காதீர்கள். உங்களுக்கு ஒன்று வேண்டுமா வேண்டாமா, உங்களுக்கு ஒன்று பிடித்திருக்கின்றதா இல்லையா, நீங்கள் ஒன்றை நல்லதாக நினைக்கின்றீர்களா இல்லையா என்பதையெல்லாம் இந்த பிரபஞ்சம் பொருட்படுத்தாது. அது வெறுமனே உங்கள் எண்ணம், கற்பனை, உணர்வு மற்றும் சிந்தனையின் அடிப்படையிலேயே இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. நம்புங்கள், உங்கள் வாழ்வை எல்லா விதத்திலும் உங்களுக்கு பிடித்த மாதிரி உங்களால் மாற்றி அமைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். வாழ்க்கை வாழ்வதற்கே.
பெற்று நீங்க அனுபவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா மறக்காம நம்ம சேனலை நீங்க subscribe பண்ணுங்க. Thank you.